பட்டம் படித்தவர்களை நாய் என குறிப்பிட்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளர் rs bharathi குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, வயது முதிர்வின் காரணமாக rs bharathi இதுபோல பேசி வருவதாக கூறியுள்ளார்.
இன்றைய தினம் கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு rs bharathi அவர்கள். காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம். எல்லா செல்வத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடுவோம். ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு rs bharathi கண்டிக்கத்தக்கது. அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பட்டம் படித்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்றி வைக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்கு துணை நின்றது அதிமுக கட்சி. ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.